என்னோட second match King Star Warriors versus Maaveeran Cricket Club. மேட்சோட toss won by Maaveeran Cricket Club. இந்த second match Maaveeran Cricket Club versus King Star Warriors. Toss won பண்ண maaveeran cricket club fielding choose பண்ணியிருக்காங்க. வாரியர்ஸ் அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஜெகதீஷ் அண்ட் ஜனா உள்ள. இந்த மேட்சோட maaveeran cricket club அணிக்காக முதல்வர் போட பவுலர் பாபு உள்ள. போட பவுலர் பாபு இல்லைங்க. Babu to Jagadish. First over first ball. மேட்சோட முதல் பந்து ஒரு டாட் பால். நல்ல போலிங், அருமையான போலிங். ஆஹா, நல்ல பேட்டிங். பாயிண்ட் திசையில் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க, அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் சார் ஜெகதீஷ். பின்னாடி தட்டி விட்ருக்காரு. ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க, ஃபைனல் திசையில் நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் ஜெகதீஷ். ஃபைனல் திசையில் தூக்கி விட்ட பந்து ஒரு சிக்ஸர். பின்னாடி தட்டி விட்ருக்காரு. நல்ல போலிங், ஒரு டாட் பால். முதல்வரோட கடைசி பந்து. ஆஹா, நல்ல பேட்டிங். அண்டர் the பால் விளையாட்டுருக்காரு. மீண்டும் அதே பாயிண்ட் திசையில் ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரியோட ஓவர் முடிவுக்கு வருது. பிளே முதல்வர் முடிவுக்கு கிங் ஸ்டார் வாரியர்ஸ் அணியின் எண்ணிக்கை 14 ஃபார் நோ லாஸ். ரெண்டாவது போட போல சரத்துல. நல்ல போலிங், ஒரு டாட் பால். உள்ள வச்ச பந்து அடிச்சு விட்ருக்காரு. நல்ல ரன்னிங், ஈஸியாக 2 ரன். அடுத்த பால். ஆஹா, தூக்கி விட்ருக்காரு. மீண்டும் ஒரு பவுண்ட்ரி. பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க. ஆஃப் சைட்லாம் பவுண்ட்ரிஸ் போய்கிட்டு இருக்கு. நல்ல ஸ்டாப்புங்க, ஒரு டாட் பால். அடிச்சு போட்ட பந்து அடிச்சு விட்ருக்காரு. எக்ஸ்ட்ரா காப்ஸில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் ஜனா, அருமையான பேட்டிங். பவர் பிளே 2 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 24. பவர் பிளே கடைசி போட்ட பவுலர் பாபு இல்லை. ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால்.
நல்ல கேப் பேக்கப், மீண்டும் ஒரு சிங்கிள். நல்லா போய்கிட்டு இருக்குங்க. மீண்டும் ஒரு குயிக் சிங்கிளுங்க. முன்னாடி தட்டிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ரன்னிங்க கிங் ஸ்டார் வாரியர்ஸ் அணியினர். இறங்கி அடிச்சு விட்ருக்காரு லாங்கன்ல. ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங்க, இறங்கி வீசி விட்ருக்காரு. கவர் திசையில் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் ஜெகதீஷ். ஒரு கடைசி வந்து ஒரு சிங்கிள். சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது. பவர் பிளே 3 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 33 ஃபார் நோ லாஸ். நல்ல பேட்டிங்க கிங் ஸ்டார் வாரியர்ஸ் அணியினர். விக்கெட் இழக்காம 3 ஓவருக்கு 33 ஆடிருக்காங்க. நல்ல பேட்டிங். ஸ்கோர் 33. நாலாவது போட ஒரு மாரிமுத்துல அடிச்சு விட்ருக்காரு. நல்ல ஸ்டாப். ஒரு சிங்கிள். ஆஹா, நல்ல போலிங்க. ஒரு டாட் பால். நல்ல போலிங் ஒரு மாதிரி முத்து. அருமையான போலிங்க. ஒரு தேர்ட் பால் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிக்ஸாருங்க. ஃபுல் டாஸ் வந்து அணைச்சி விட்ருக்காரு பேட்ஸ்மேன் ஜனா. ஒரு சிக்ஸர். ஒரு ஃபோர்த் பால் அடிச்சு விட்ருக்காரு லாங்கானில். ஒரு சிங்கிள். அடிச்சு விட்ருக்காரு ஸ்கொயர் லெக் திசையில். ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஈஸியாக 2 ரன். நாலாவதோட கடைசி பந்து ஒரு பவுண்ட்ரி. பவுண்ட்ரி ஓவர் முடிவுக்கு வருது. 4 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 47. ஒரு போட போல காலி விடுங்க. இந்த ஒரு ஃபஸ்ட் பால் காலி டு ஜனா. இந்த ஒரு முதல் பந்து. ஆஹா, ஒரு மிஸ்ஃபீல்டு. நல்ல ரன்னிங், ஈஸியாக 2 ரன். ஒரு செகண்ட் பால் ஃபுல் டாஸ் வந்து அணைச்சி விட்டுருக்காரு ஸ்ட்ரைட்டில். ஒரு சிங்கிள். அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிங்கிள். ஆல்ரெடி ஸ்கோர் 51 வந்துருச்சுங்க. 5வது தான் நடக்குது. தூக்கி விட்ருக்காரு ஃபீல்டர் தலைக்கு மேலே. நல்ல ஸ்டாப்.
அவரோட கடைசி பந்து தட்டி விட்டுருக்காரு. என்னடா மீண்டும் 2 ரன். 5 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 55ங்க. கிங் ஸ்டார் வாரியர்ஸ் அணியின் எண்ணிக்கை. ஆறாவது போட போல சாமுலங்க. நல்ல ஸ்டாப். ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால். ஆஹா, கேப்பில் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. ஒரு தேர்ட் பால். ஈஸியாக 2 ரன். போன பால் 2 ரன். சரியாக மாட்டலை. ஒரு சிங்கிள். ஒரு டாட் பால். நல்ல போலிங் போல சாம் நல்லா கம்பேக் பண்ணியிருக்காரு. அவரோட கடைசி பந்து. ஆஹா, சரியாக மாட்டலை. சிங்களோட ஓவர் முடிவுக்கு வருது. ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 64. எல்லாரும் போட போல அருண் இல்லை. அருண் டு ஜெகதீஷ். எல்லாரும் முதல் பந்து. முதல் பந்தே ஒயிட் பால். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீபால். ஒரு டாட் பால். நல்ல போலிங், நல்ல போலிங், அருமையான போலிங். நல்லா கம்பேக் போல அருண். ஒரு டாட் பால். உள்ள வச்ச பந்து அடிச்சு விட்ருக்காரு. ஈஸியாக 2 ரன். ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காரு. ஒயிட் பால். ரீபால். தூக்கி விட்ருக்காரு. கேட்சுக்கான வைப்பா. நாலு டேகனுங்க. அருமையான டேகன். முதல் விக்கெட் இழக்கிறாங்க கிங் ஸ்டார் வாரியர்ஸ் அணியினர். நல்ல போலிங் போல அருண் வந்து முதல் பிரேக் எடுத்து கொடுத்துருக்காருங்க. New batsman Karthi on strike. நல்ல போலிங். ஒரு டாட் பால். அருமையான போலிங் போல அருண். ஒரு டாட் பால். முன்னாடி தட்டி விட்டுருக்காரு. ஒரு டாட் பால். நல்ல போலிங்க. நல்லா கம்பேக் பண்ணியிருக்காரு. ஒரு முடிவுக்கு ஸ்கோர் 68. நல்லா கம்பேக் பண்ணியிருக்காருங்க போல அருண். 9th over first பால். தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. முதல் பந்தே ஒரு பவுண்ட்ரி. ஒரு பவுண்ட்ரி.
ஆஹா, மீண்டும் ஒரு பவுண்ட்ரி. டெக்கில் விளையாடி ஆஃபில் தட்டி விட்டுருக்காருங்க. எட்டு மூலமாக ஒரு boundary, back to back boundaries. போல்டுங்க, நல்ல போலிங்க போல சார். அருமை போட்டுருக்காரு, விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. பேட்ஸ்மேன் ஜனார்த்தன் விக்கெட் இழந்திருக்காரு. நல்ல போலிங்க, அடிக்க விட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. நல்ல போலிங் போலர் சாம். போல்டுங்க. பேட்ஸ்மேன் சதீஷ் உள்ள நல்ல போலிங்க, ஒரு டாட் பால், அருமையான போலிங். அடிச்சு விட்டுருக்காரு லாங்கன்ல. முடிவுக்கு ஸ்கோர் 82. 9th first பால். நல்ல போலிங்க போலர் பாலா, அவர் டாட் பால். ஆஹா, அடிச்சு விட்டுருக்காரு கேப்பில். நல்ல ஸ்டாப், ஈஸியாக 2 ரன். ஒரு தேர்ட் பால். நல்ல போலிங்க, அருமையான போலிங், ஒரு டாட் பால். எட்ஜு. ஆஹா ஆஹா, ஓவர் த்ரோ, ஈஸியாக 2 ரன். அடிச்சு விட்ருக்காரு. நல்ல ஸ்டாப், மீண்டும் ஒரு சிங்கிள். அவரோட கடைசி வந்து நல்ல போலிங், ஒரு dot ball. Dot ball over முடிவுக்கு வருதுங்க. நல்ல போலிங் போலர் பாலா. முதல் முடிவுக்கு ஸ்கோர் 87. நல்லா கம்பேக் பண்ணி கொடுத்துருக்காருங்க பவுலர் பாலா. கடைசி ஒரு முதல் பந்து 4 டக்குனுங்க. நல்ல போலிங் போலர் அருண். இந்த ஓவர் கடைசி நேரத்தில் விக்கெட் போட்டு சரி பவுலிங் போட்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. New batsman Hindu on strike. இறங்கி வீசியிருக்காரு கவர்ஸ் திசையில். ஈஸியாக 2 ரன். ஒரு தேர்ட் பால், ஒயிட் பால். அடிச்சு விட்ருக்காரு மிட் விக்கெட் திசையில். மீண்டும் ஈஸியாக 2 ரன்.
ஒரு சிங்கிள். நல்ல பவுலிங், விக்கெட்டுங்க. அவரோட கடைசி பந்து அடிச்சு விட்ருக்காரு. ரன் அவுட்டுங்க. சிங்கிளோட விக்கெட்டோட அடுத்த இன்னிங்ஸ் முடிவு கட்டி முடிச்ச கிங் ஸ்டார் வாரியர்ஸ் அணியினர் 10 ஓவருக்கு 94 அடிச்சிருக்காங்க. maaveeran cricket club இந்த மேட்ச் டார்கெட் 95ங்க. சேஸ் பண்ண முடியுமா? டார்கெட் 95 டிஃபன் பண்ண கிங் ஸ்டார் அணியின் ஓப்பனிங், சாரிங்க, கிங் ஸ்டார் அணியினர் உள்ள டார்கெட் 95 சேஸ் பண்ண maaveeran cricket club அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் விக்கி அண்டு முத்துவேல் உள்ளங்க. டார்கெட் 95 சேஸ் பண்ண maaveeran cricket club அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் விக்கி அண்டு முத்துவேல் உள்ள. முதல்வர் போட பலர் கார்த்தி உள்ளங்க. கார்த்தி டு முத்துவேல். டார்கெட் 95. நல்ல பேட்டிங்க. முதல் பந்தை அணைச்சி விட்டுருக்காரு. மிட்டுக்கட் திசையில் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் முத்துவேல். முதல் பந்தே ஒரு பவுண்டரி. ஒரு செகண்ட் பால் ஃபுல் டாஸ் பந்து ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங். அடுத்தடுத்து 2 பவுண்டரிஸுங்க பேட்ஸ்மேன் முத்துவேலோட பேட் வந்து நல்ல பேட்டிங். முதல் 2 பந்து 2 பவுண்டரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் முத்துவேல். ஒரு தேர்ட் பால் நல்ல பேட்டிங். இந்த தடவை கவர்ஸில் தட்டி விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள். போன பால் 2 ரன். ஓட ஃபோர்த் பால் ஃபுல் டாஸ் வந்து அணைச்சி விட்ருக்காரு ஸ்ட்ரைட்டில். ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் முத்துவேல். நல்ல பேட்டிங் அடிச்சிருக்காரு. ஒரு சிக்ஸர். ஓட ஃபிஃப்த் பால். ஆஹா, விக்கெட்டு. விக்கெட் இழந்துருக்காருங்க பேட்ஸ்மேன் முத்துவேல். நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் முத்துவேல் தண்டை விக்கெட் இழந்துருக்காருங்க ஏஜ் மூலமா. நியூ பேட்ஸ்மேன் பாலா உள்ள. ஒரு டாட் பால். பவர் பிளே முதல் முடிவுக்கு ஸ்கோர் 16. போட போல இந்து உள்ளாங்க. Hindu to Vicky. Wide ball சரியா மாட்டல. ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங், கவர்ஸில் போயிருக்கு. பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு. ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் விக்கி. அவரோட பேட் வந்து முதல் பவுண்ட்ரி. ஆஹா, மூக்கு மேலே ராஜாவா. நல்ல ரன்னிங், ஈஸியாக 2 ரன்.
ஒரு பவுண்ட்ரி. ஒரு ஃபிஃப்த் பால். ஆஹா, விக்கெட்டு. விக்கெட் இழந்திருக்காருங்க பேட்ஸ்மேன் விக்கி. அடுத்தடுத்து விக்கெட் இழந்துக்கிட்டு இருக்காங்க maaveeran cricket பண்ணார். ஒரு ஃபிஃப்த் பால். ஆஹா, விக்கெட்டு. சரத்தான் ஸ்ட்ரைக்குங்க. பேட்ஸ்மேன் சரத்தான் ஸ்ட்ரைக். ஆஹா, நல்ல லைஃபுங்க, லைஃப் இருக்கு. ஒரு டாட் பால். ரெண்டு முடிவுக்கு ஸ்கோர் 27. பவர் பிளே கடைசி போட உள்ள கார்த்தி உள்ள. ஆஹா, ஒரு டாட் பால் அடிச்சு விட்ருக்காரு கவர் திசையில். ஒரு சிங்கிள். ஒயிட் பால் சரியா மாட்டல. ஒரு சிங்கிள். தட்டி விட்டுருக்காரு ஃபைனல் திசையில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பாலா, நல்ல பேட்டிங். ஃபுல் டாஸ் வந்து சும்மா தட்டி விட்டுருக்காரு. ஒரு ஃபிஃப்த் பால் ஃபுல் டாஸ் வந்து அணைச்சி விட்ருக்காரு. ஒரு சிக்ஸாருங்க. நல்ல பேட்டிங்க, அருமையான batting batsman Bala. Full toss வந்து ஃபைனல் திசையில் பனிஷ் பண்ணியிருக்காருங்க. பவர் பிளேயோட கடைசி வந்து. ஆஹா, மூக்கு மேலே ராஜாவா. ஆஹா, விக்கெட்டுங்க. விக்கெட் இழந்துருக்காருங்க பேட்ஸ்மேன் பாலா. விக்கெட்டை இழந்திருக்காங்க. மூணாவது ஓவர் முடியல, 3 விக்கெட் இழக்கிறாங்க maaveeran cricket பண்ணார். பவர் பிளே 3 முடிவுக்கு ஸ்கோர் 40, 3 விக்கெட். நாலாவது போட போல சக்தி உள்ள அடிச்சு விட்ருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங், எக்ஸ்ட்ரா கவர்ஸில் நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் சரத். முதல் பந்து ஒரு பவுண்ட்ரி விளாசிருக்காரு. அவரோட செகண்ட் பால் மீண்டும் அடிச்சு விட்ருக்காரு. மீண்டும் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. மேட்ச் அப்படியே கொஞ்சம் எடுத்து வீட்டுக்கு இருக்காங்க பேட்ஸ்மேன் சரத். நல்ல பேட்டிங். அவரோட தேர்ட் பால் ஒரு டாட் பால். ஆஹா, ஹைட் இருக்கு, டிஸ்டன்ஸ் கிடச்சிருக்கா. வெளியே போய் விழுந்துருக்குங்க. ஒரு பெரிய சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் சரத். நல்ல பேட்டிங். மிட் விக்கெட் திசையில் ஒரு பெரிய சிக்ஸர் அடிச்சிருக்காரு. அவரோட கடைசி 2 வந்து முன்னாடி தட்டி விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள். நல்ல ரன்னிங், ஈஸியாக 2 ரன்.
நல்ல பேட்டிங், ஒரு டாட் பால். 4 முடிவுக்கு ஸ்கோர் 56. 36 வந்து 40 ரன். அஞ்சாவது போட பவுலர் வினித் உள்ள. Vineeth to Jaddu Siva. Wide ball. மீண்டும் ஒயிட் பால். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீபால். மீண்டும் white ball. Back to back ஒயிட்ஸுங்க. Hat-trick white போட்டிருக்காரு பவுலர் வினித். 36 வந்துக்கு 37ங்க. மீண்டும் ஒயிட் பால். தொடர்ச்சியாக 4 வைடு போட்டிருக்காருங்க. முதல் பந்து ரீபால். 36 வந்துக்கு 36. ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால். மீண்டும் ஒயிட் பால். மீண்டும் ஒயிட் பால். 6 வைடு போட்டாருங்க இந்த ஓவரில். ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. ஒரு தேர்ட் பால். மீண்டும் ஒயிட் பால். ஓவரில் ஏகப்பட்ட ஒயிட்ஸ் போட்டிருக்காங்க பவுலர் வினித். ஈஸியாக 2 ரன். நல்ல ரன்னிங், நல்ல பேட்டிங், ஒரு பவுண்ட்ரி. அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் ஜட்டு சிவா. மேட்ச் அப்படி மாற்றிட்டு இருக்காங்க இந்த ஓவரில். போன பால் ஒரு பவுண்ட்ரி. மீண்டும் ஒயிட் பால். ஃபுல் டாஸ் வந்து மீண்டும் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. மீண்டும் ஃபைனல் திசையில் ஒரு பவுண்ட்ரி. கடைசி பந்து ஃபுல் டாஸ் வந்து அடிச்சு விட்ருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரி ஓவர் முடிவுக்கு வருது. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் சிவா. அந்த ஓவரில் 4 பவுண்டரிஸ் அவரோட பேட் இருந்து முடிவுக்கு ஸ்கோர் 82ங்க. நல்ல பேட்டிங். இந்த ஓவரில் 4 பவுண்டரிஸ் அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன் சிவா. ஆறாவது போட நந்தகுமார் உள்ள ஆறாவது முதல் பந்து. ஒரு டாட் பால். அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிங்கிள். ஃபுல் டாஸ் வந்து அடிச்சு விட்ருக்காரு. ஸ்கொயர் லெக் திசையில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் சிவா. ஜட்டு சிவா. ஆஹா, நோ பால். ஒரு டாட். இது ஒரு ஃப்ரீ பால். ஃப்ரீ பனிஷ் பண்ணுவாரா? ஒரு டாட் பால்.
ஒரு பவுண்டரி, நல்ல பேட்டிங்க. ஓட்ட கடைசி வந்து அடிச்சு விட்ருக்காரு. ஒரு பவுண்டரி. பவுண்டரி மேட்ச் வின் பண்ணுறாங்க maaveeran cricket club. Target 95 6வது ஓவரில் சேஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல பேட்டிங். இந்த பவுண்டரியோட மேட்ச் வின் பண்ணுறாங்க maaveeran cricket club. இந்த மேட்சோட man of the match
Super Bullet, come on Bullet, நல்லா கம்பேக் Bullet.
Hitman Arun. கடைசி நேரத்தில் ஓவர் போட்டு 3 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க.
அப்படி பிடிங்க.
ஆ ஆ இல்லை இல்லை, அதான் கரெக்டாக கரெக்டாக மொதல் பிடிச்ச மொதல் மொதல் சூப்பர்.
மேன் ஆஃப் the மேட்சுக்கான T-shirt Runway sports wear and garments Malli sponsor பண்ணியிருக்காங்க.
T-shirt இவருக்கு இல்ல, வேற ஆளுக்கு.